எல்லாருக்கும் வணக்கம். வந்தது எல்லா மீடியா, அப்புறம் சீஃப் கெஸ்ட் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம படத்தை சப்போர்ட் பண்ண டைம் எடுத்து வந்தது, டைம் தான் எவ்ரி திங். ஸோ நன்றி நன்றி. Special thanks for Vairamuthu sir. Vettaikari பேரை எனக்கு இந்த படத்தில் கொடுத்தலே ஒரு பெரிய விஷயம் தான். I feel bless. ரொம்ப நன்றி சார். ஸோ என்னென்னா இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. 15 இயர்ஸ் தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்க எனக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக தமிழ் பேச தெரியாது. இருந்தால் கூட நான் எப்போவுமே தமிழில் தான் பேசுவேன். எனக்கு தமிழ்நாடு எனக்கு என்னோட உயிரை மாதிரி தான். என்னோட முதல் படத்தை 2009 ரிலீஸ் ஆயிடுச்சு, ரெனிகுண்டா. இப்போ வரைக்கும் அந்த படத்தை எல்லாம் ஞாபகம் வச்சுருங்க. அதே மாதிரி இனிமே இருந்த சஞ்சனா சிங் இல்லாமல் எனக்கு வேட்டைக்காரி பேரில் கூப்பிடணும். என்ன நான் அப்படி ஒரு ஆசைப்படுத்துகிறேங்க. என்னென்னா இந்த படம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஆக்ஷன் ஹீரோயின்னா முதல் முதலாக நான் இந்த படத்தில் தான் பண்ணியாச்சு. மோர் தென் 40 மூவிஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு கதை, இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன், இந்த மாதிரி ஒரு சாங், ரொமான்டிக் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வில்லேஜ், அந்த மாதிரி நான் பண்ண இல்லை, முதல் முதலாக பண்ணியாச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இதில் கண்டிப்பாக நான் இதை சொல்ல தான் ஆகணும், நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுதான் ஆகணும். எல்லாமே படம் எடுத்துருவான். பட் நம்ம படத்தில் நம்ம டைரக்டர் காளிமுத்து சார், அப்புறம் நம்ம ப்ரொடியூசர் ரெண்டு பேருமே அவ்வளோ கஷ்டப்படுத்த இந்த படம் எடுத்தாச்சு. கஷ்டம்னா என்ன, அந்த ஃபாரஸ்ட்டுக்கு உள்ள வீடை தவிர எந்த ஃபெசிலிட்டியுமே இல்லை. எல்லாமே கீழே இருந்த மேலே 3 ஹவர்ஸ் வாக் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். ஸோ சாப்பாடு, ஒரு சிலிண்டர், அது எல்லாமே கஷ்டப்படுத்த கீழே இருந்த மேலே வந்துருக்கும். ஸோ அப்படிப்பட்ட எனக்கு இந்த கதை கேட்ட உடனே டைரக்டர் சார், நான் கேரவன் எனக்கு எந்தவே வேண்டாம், நான் கண்டிப்பாக இந்த படம் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்டாக பண்ணியாச்சு. அப்புறம் இந்த படம் எனக்கு வாய்ப்பு வின்சன் அசோக் சார் தான் எனக்கு இந்த வாய்ப்பு, அவங்க மூலியமாக தான் இந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஸோ ரொம்ப நன்றி காளிமுத்து சார். அப்புறம் நம்ம ப்ரொடியூசர் பார்த்தோன்னா ரொம்ப கடவுள் பக்தி அண்ட் ரொம்ப ரொம்ப நல்ல மனிதன். அவங்கள பற்றி பேசுதே பேசுனா நாளைக்கு வரைக்கும் பேசும், அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் அவங்க ஒய்ஃபு இந்த படத்தில் நிறைய சப்போர்ட் பண்ணியாச்சு. பாதி படத்தில் மேக்கப் பண்ணியாச்சு, கண்டிப்பாக சொல்லிதான் ஆகணும். பாதி படத்தை நானே பண்ணியாச்சு மேக்கப், ஹேர். என்னென்னா அவ்வளோ கஷ்டப்படுத்து டைரக்டர் ப்ரொடியூசர் வர வச்சுறதே அங்கே பெரிய விஷயம். அதே மாதிரி இந்த படத்தில் என்டையர் டீமுக்கு கண்டிப்பாக அவார்ட் கொடுத்தணும். என்னென்னா எல்லாம் அவ்வளோ கஷ்டப்படுத்தி இந்த படத்தில் பண்ணியாச்சு. நான் மட்டும் கஷ்டப்படுறது கிடையாது. டைரக்டர் சார் சொன்ன மாதிரி லாஸ்ட்டாக நான் இந்த படத்தை முடித்து கீழே வரதா அழுதுகிட்டே வந்தாச்சு. என்னென்னா என்னோடய வாழ்க்கையில் முதல்ல முதல்ல என்னோட அம்மா இந்த ஷூட்டிங் பார்க்க வந்துச்சு. அம்மாவுக்கு ஃபீவர் ஆன நாளைக்கு அதவே கடவுளை பாருங்க எப்படி பண்ணிச்சு. நாளைக்கு பேக்கப்னா இன்னைக்கு ஃபீவர் ஆயிடுச்சு. நமக்கு தெரியாத எந்த ஃபீவர், மெடிசின் கொடுத்தா நெக்ஸ்ட் டே கூட நமக்கு ஒன்றுமே தெரியல. அம்மா வாக்கே பண்ண முடியாது. 4 பீப்புள் எடுத்து ரொம்ப கஷ்டப்படுத்தி கீழே எடுத்து வந்து ஆம்புலன்ஸ் எடுத்துகிட்டு போகிறோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு மலேரியா ஃபீவர் ஆயிடுச்சு என்னோட அம்மாவுக்கு. ஸோ நான் ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு. அந்த பற்றி சொன்ன நான் ரொம்ப இமோஷ்னலான. என்னென்னா நான் மட்டும் தனியாக கஷ்டப்படுறது கிடையாது. ப்ரொடியூசரு, டைரக்டரு, ஹீரோ, நம்ம ராகுல் ஃபர்ஸ்ட் முதல் படம் ரொம்ப டென்ஷனில் இருந்த சஞ்சனா நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும், எனக்கு அவ்வளோ தெரியாது. அதே மாதிரி இந்த படத்தை சாங் பற்றி கண்டிப்பாக பேசுதாகணும். பவர் சிவா மாஸ்டர் ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு சப்போஸ் ஒரு ஸ்டெப் டேரக்டருக்கு பிடிக்கலன்னா ஆன் the spot அதை சேஞ்ச் பண்ணி அவ்வளோ கஷ்டப்படுத்த பண்ணிருக்கேன். அதே மாதிரி இது கண்டிப்பாக சொல்லதான் ஆகணும். நம்ம படத்தை டைரக்டர் காளிமுத்து சார் அழுந்தாச்சு. அழுத ரீசன் என்னன்னா, வின்சென்ட் சார் நம்ம ஷூட்டிங்கில் வர வச்சு பாதியில் ரெயின் வந்து ஸ்டக் ஆயிடுச்சு. சாப்பாடு இல்லாமல் ஒரு ஸ்டோனுக்கு கீழே தூங்கிட்டு நெக்ஸ்ட் டே தான் ஷூட்டிங் வந்துச்சு. அப்போ திடீர்னு எனக்கு யாரும் சொன்னால் டைரக்டர் அழுதுட்டாங்க. நான் சொன்னேன் என்னாச்சு? அப்போ அவங்க என்ன சொன்னால், வின்சென்ட் சார் எனக்காக வந்துருங்க, அங்கே ஸ்டக்காக இருக்கு, தூங்கின பெட் இல்லை, சாப்பிட ஃபுட் இல்லை, இப்படி ஸ்டக் ஆயிடுச்சு. அங்கே தண்ணி ரொம்ப ஜாஸ்தியாக வர இடத்துல ரெண்டு இடத்த க்ராஸ் பண்ணி தான் வரணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கஷ்டப்படத்தை படம் தான் வேட்டைக்காரி. ஸோ நான் ரொம்ப ஜாஸ்தி பேசினா டைம் எடுக்க மாட்டேன். கண்டிப்பாக மீடியா நீங்கள் நினச்சினா இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகலாம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ரொம்ப சப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி எல்லாமே தியேட்டரை போய் படம் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வேட்டைக்காரி படத்துக்கு என்னை இசையமைப்பாளனாக வாய்ப்பு கொடுத்த எனது அன்பு நண்பர் காளிமுத்து காத்தமுத்து அவர்களுக்கும், தயாரிப்பாளர் விஷ்ணுபிரியா வேலுச்சாமி அவர்களுக்கும் மிகவும் முக்கிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த மேடையில் என்னுடைய ஆடியோ ரிலீஸில் வந்திருக்கிறத நான் ரொம்ப பெருமை நினைக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த இசையில் ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான கவிப்பேரரசு ஐயா அவர்களை வந்து இணைஞ்சு அவரோட சேர்ந்து நான் பணியாற்றின ஒரு அனுபவங்கிறது வந்து எனக்கு புதுசு தான். புதுசாக இருந்தாலும் அவருடைய வரிகள் ஒவ்வொன்றும் இந்த பாடல்களை தூண்டுதல் பண்ணுறது போல் எனக்கு வந்து ஒவ்வொரு கம்போசிங் வந்து வார்த்தைகள் அப்படி அற்புதமாக எந்த ஒரு பிசுறு இல்லாமல் எந்த ஒரு வேர்டும் எடுக்காமல் அப்படியே அமைந்த அனுபவங்கள் அவர் நான் எங்கேனாலும் பேசக்கூடிய அளவுக்கு இருந்தது. அதனால் எனக்கு அவருடைய பணியாற்றுங்கிறது மிகப்பெரிய எனக்கு வந்து ஒரு வெற்றி கிடைச்சிருச்சுங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தினது. அதே போல் அந்த படத்தை வந்து ரொம்பவும் முக்கியமாக சொல்லப்போனால் தயாரிப்பாளர் மிகவும் ரொம்ப அற்புதமாக சப்போர்ட் பண்ணி இயக்குனருக்கு நண்பராக இருந்து இந்த படத்தை நல்ல விதமாக முடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட இயக்குனர் மிகப்பெரிய கஷ்டம். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு பெரிய ஃபாரஸ்ட்டில் வந்து இவ்வளோ ஒரு யாருமே போக முடியாத ஒரு இடத்த பிடிச்சி இதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டெப்பனாக இருந்து இந்த படத்தை முடித்தாருங்கிறது எல்லாருக்குமே கண்ணீரே வந்துடும். அந்த மாதிரியான ஒரு லொக்கேஷனை அவர் பிடிச்சி இந்த ஸ்கிரிப்டை பண்ணியிருக்காரு. படம் பார்த்து அந்த ஆர்ஆர் பண்ணும்போது அந்த படம் பார்க்கும்போதே நமக்கே தன்னறியாத ஒரு பயங்கரமான ஒரு இந்த மாதிரியான ஒரு படங்கள் நமக்கு கிடைச்சதை நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக நினைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம் இருந்தது. அதே போல் இந்த படத்தில் நடிச்சிருக்கிற ஆர்டிஸ்ட்டுங்க சஞ்சனா சிங்லேருந்து ஹீரோ எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பவர் சிவா சார் டான்ஸ் கூட நல்லா கோஆப்ரேட் பண்ணியிருக்காரு. ரமேஷ் சார் வந்து அசிஸ்டண்ட்லாம் வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக நல்லா டைரக்டருக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லா டெக்னீஷியன்ஸும் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. பத்திரிகையாளர் நண்பர்களும் சரி, இந்த படத்துக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு தான் எல்லா இயக்குனர்லேருந்து மியூசிக் டைரக்டர்லேருந்து அசிஸ்டண்ட்டுங்கலேருந்து எல்லாருக்குமே நல்ல ஒரு வெற்றியை வந்து கொடுக்கும். நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும் எல்லாருக்கும். Thank you very much.
எல்லாருக்கும் வணக்கம். இதோட என்னோட ஃபஸ்ட்டு படம். இந்த படத்தில் சான்ஸ் கொடுத்த ப்ரொடியூசர் சார், டைரக்டர் சாருக்கு நான் இந்த ஸ்டேஜ் யூஸ் பண்ணி ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக இது என்னோடய ஃபஸ்ட் ஸ்டேஜ், ரொம்ப நர்வஸாக இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்குது. ப்ளீஸ் எல்லோரும் படத்தை போய் தேட்டரில் பார்த்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you எல்லாருக்கும்.
2010ல் ஒரு படம் ஹீரோவாக பண்ணேன், ஏன் இந்த மயக்கம். அப்புறம் 10 இயர்ஸ் பேக் அப்புறம் டைரக்டர் காளிமுத்து அவர்கள் எனக்கு ஒரு வில்லன் கதாபாத்திரத்தை இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. மிக்க நன்றி. ப்ரொடியூசர் சாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த படத்தை பற்றி லொக்கேஷன் எல்லாமே அவர் சொல்லிட்டார். எல்லாருமே இந்த படத்தில் ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ப்ரொடியூசர் வந்து இந்த படத்தில் வந்து என்ன, அவர்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. சாப்பிட்லன்னு சொன்னார்னா போதும், எவ்வளோ வேணால் சாப்பிடுங்கன்னு சொல்லுவார். ஸோ அதுக்கு எக்கச்சக்கமாக செலவு பண்ணுவார். மலை மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதுவுமே கிடைக்காது. ஸோ ஒரு நான்வெஜ்லேருந்து எல்லாமே கீழேருந்து கொண்டு அரேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன் நான் பார்த்ததில்ல லைஃப்பில். ஸோ டெஃபினட்டாக ரொம்ப சூப்பராக அரேஞ்ச் பண்ணார். கண்டிப்பாக அவருக்காக இந்த படம் ஓடணும், கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். டெஃபினட்டாக இந்த படம் வந்து எல்லா சேனல் மெம்பர்ஸும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். தென் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தயவுசெய்து பாருங்கள் படத்தை. புது ஹீரோ புது ஹீரோயின் பார்க்காதீங்க. ஹீரோயின் வேறு லெவல். அவங்க வந்து மலையில் வந்து கேரவன்லாம் எதுவுமே கேட்கல, சின்ன ஒரு ரூமு, அதுலேயே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு படம் பண்ணாங்க. ரொம்ப டெடிக்கேஷன் நல்லாவே பண்ணாங்க. நான் வந்து ஒரு ஹீரோ லெவலில் அவங்கள பார்த்தேன். ரொம்ப ஃபைட்லேருந்து எல்லாமே ஸோ எக்ஸலண்ட். என்னோடய இந்த படம் என்னோடய மெயின் ரீசன் என்னென்னா, டேரக்டர் ரொம்ப மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். Thank you, thank you so much.
என் பேர் காளிமுத்து. இது என்னோடய 4வது படம். ஃபஸ்ட்டு படம் அலையடிக்கு இது பண்ணேன். அடுத்து காதல் என்றால் என்ன பண்ணேன், கோவலனின் காதலி, திருப்புகழ், இப்போ வேட்டைக்காரி. மதிப்பிற்குரிய நமது மினிஸ்டர் அவர்களுக்கும் மாண்புமிக்க கவிஞர் அவர்களுக்கும் மற்றும் என் பாசத்துக்குரிய என் அன்பிற்குரிய தயாரிப்பாளர் அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கும் சினிமா பிரம்மாக்களுக்கும் என் முதற்கன வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுருக்கமாக நான் அந்த படத்தை பற்றி சொல்லிவிட்டு பெரியவங்கள்ட்ட பேச அழைப்போம். அதாவது, பாருக்குள்ளே நல்ல நாடு நம் நாடு என்றான் பாரதி. பசி பஞ்சம் பட்டினி பாருங்கள் இதுதான் இந்தியா என புதுக்கவிதை படிக்கிறது நமது குழந்தைகள். ஏலம் கிராம்பு வாங்க வந்த ஆங்கிலேயனை ஏன் என கேட்க வாயிருந்தும் ஊமையர்களாய் வெள்ளையனுக்கு குடைபிடித்தோம். இதுதான் வரலாறு. இந்த வரலாறு மறைந்து விட்டதா? இல்லை. இன்றளவும் இந்தியாவில் கொத்தடிமை என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் எல்லோரும் சொல்லுகிறார்கள் கொத்தடிமை முறையை ஒழிச்சாச்சு என்று. எல்லா தொழிலும் இருக்குது கொத்தடிமை. செங்கச்சூளையிலிருந்து இன்னும் நிறையா தொழிலில் கொத்தடிமை முறை இருக்குது. நான் பார்த்தது மலை மேலே இருக்கிற ஏலக்காய் தோட்டம். ஏலம் கிராம்பு வாங்க வந்த ஆங்கிலேயனை ஏன் என கேட்க வாயிருந்தும் ஊமையர்களாய் வெள்ளையனுக்கு குடைபிடித்தோம். இன்றைக்கு யாருக்கு குடைபிடித்து கொண்டிருக்கிறோம்? பெரிய பெரிய பணக்காரர்களுக்கும் கோடீஸ்வரர்களுக்கும். வெள்ளைக்காரன்ட்ட மேனேஜராகவும் அந்த எஸ்டேட்டுக்கு காவல்காரனாக இருந்தவங்கள்ட்ட அவங்க வந்து அந்த ஏலக்காய் தோட்டங்களை கொடுத்துட்டு போயிட்டாங்க. அங்கே வெறும் 200 ரூபா கூலிக்கு அந்த மக்கள் வேலை பார்க்குறாங்க.
மழை, வெயில், புயல், அட்டை, பாம்பு, மிருகங்கள் இவ்வளோ தொந்தரவுலையும் வேலை பார்க்குறாங்க. இந்த விஷயம் எனக்கு சொல்லப்படாத விஷயமா இருந்தது. அதனால் இந்த கதையை எடுத்து பண்ணேன். என் தங்கமான ப்ரொடியூசர் தங்கம் தங்கம்னு செலவு பண்ணார். ஆனால் ஒரு ஆர்டிஸ்ட்டு பட்ஜெட்டு இதுக்கு தக்கன எவ்வளோ செலவு பண்ணணும், எப்படி பிஸ்னஸ் பண்ண முடியும். இன்றைக்கி சினிமா பிஸ்னஸ்ங்கிறது ஒட்டுமொத்தமாக ஒன்றுமே இல்லை. இங்கே இருக்கிற அத்தனை மீடியா எல்லாருக்குமே தெரியும். ஐயா வைரமுத்து ஐயா அவர்கள் நேற்று முந்தாள் ஒரு மீட்டிங்கில் பேசும்போது எல்லாரும் தமிழில் டைட்டில் வைக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. அருமையான விஷயம், வாஸ்தவமான விஷயம். முத்தமிழ் கலைஞர் அவர்கள் தமிழில் டைட்டில் வச்சா வரி இல்லை, டாக்ஸ் ஃப்ரீ அப்படின்னு முன்னாடி இருக்கும்போது கொண்டு வந்தாங்க. அதில் என்னோட படம் திருப்புகழ் வந்து வரி இல்லாமல் வரி விலக்கு கிடச்சி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணேன். அதுக்கு அடுத்து வந்தவங்க வரி விலக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஒரு சின்ன படம் ப்ரொடியூசர் கவுன்சிலில் தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு 5 கோடி 6 கோடி வரையும் தயாரிக்கிற படம் சின்ன படங்கிறாங்க. அந்த 5 கோடி சப்சிடி எத்தனை 30 பிரிண்ட்டுக்குள்ளே போட்டால் சப்சிடி தர்றாங்கிறாங்க. 30 பிரிண்ட்டுக்குள்ளே போட்டு படம் வந்து வெள்ளி சனி ஞாயிறு சின்ன படம் அதிகபட்சம் 3 நாள் தான். பாக்கியெல்லாம் படம்னா ஒரு வாரம். அந்த ஒரு வாரம் போடுற பெரிய ஆர்டிஸ்ட் படம் என்ன போடுறாங்க, 500 தேட்டர் 1000 தேட்டர்னு போடுறாங்க. அவங்க ஓரளவு வசூல் எடுத்துடுறாங்க. 30 தேட்டரை சப்சிடிக்காண்டி 7 லட்சம் ரூபாய்க்காண்டி சப்சிடிக்காண்டி 30 தேட்டரில் போட்டு இந்த ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு படத்தை பண்ணி அந்த காசு எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. அதனால் இங்கே நம்ம அமைச்சர் இருக்காங்க, ஐயா இருக்காங்க, கவிஞர் ஐயா, இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த வரி விலக்கை திரும்ப கொண்டு வந்தால் சினிமாவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்புறம் இப்போ சீரியலில் போய் இந்த கொரோனா சமயத்தில் சீரியலில் ஒர்க் பண்ணேன், படம் வேலை இல்லைன்னு. அதில் சீரியல் பார்த்தா 1.5 கால் சீட்டு இருக்குது. 9 மணி வரையும் போனால் 1.5 கால் சீட்டு. ஆனால் சினிமாவுக்கு 6 மணிக்கு மேலே போகலாம் 2 கால் சீட்டு. எப்படி சின்ன படங்கள் பண்ண முடியும், எப்படி ரிலீஸ் பண்ண முடியும்? ஆனால் இவ்வளவுக்கும் முகம் சுளிக்காமல் எனக்கு என்னோடய தயாரிப்பாளர் நான் கேட்டதெல்லாம் பண்ணார். நான் தான் சிலது போதும் சிலது வேணாம் அப்படிங்கிறதுக்காக நான் நிராகரித்து சில விஷயங்கள் பண்ணினேன். அப்புறம் இந்த படத்தோட டைட்டிலை பற்றி நான் சொல்லணும். வேட்டைக்காரி. இந்த மலை மேலே விருதுநகர் ராஜபாளையம் பக்கத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மேலே ஒரு 6 ஹவர் மேலே மலை மேலே போகணும். ஒரு சைக்கிள் கூட போக முடியாது, ஒத்தையடி பாதை கூட இல்லை. அந்த மாதிரி லொக்கேஷனில் தான் ஏலக்காய் தோட்டம் தமிழ்நாடு பாடு கேரளா பாடுற தமிழ்நாடு பாடுற முடிகிற இடத்துல இருக்குது. அந்த லொக்கேஷனை கொண்ட காட்டினேன், பிடிச்சிட்டு ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு ஒரு டைட்டிலை வச்சு நம்ம கவிஞர்கிட்ட போய் சொல்லும்போது கதையெல்லாம் நல்லா இருக்குய்யா, கவிஞரை பிடிச்சது அதுக்கு முன்னாடி கவிஞரை பிடிச்சதே பெரிய படம் ஆகி போச்சு. நம்ம பண்ணுறது சின்ன டைரக்டரு சின்ன படம். நானும் ஐயாவோட உதவியாளர்கிட்ட கேட்டு பார்த்தேன், பிடிக்கவே முடியலை, பார்க்கவே முடியலை. ஃப்ரெண்டுகிட்டலாம் சொல்லி அப்புறம் எல்லோரும் பேசி வந்து கேட்டுட்டு கதை நல்லா பண்ணியிருக்கிற, டைட்டில் நல்லா இல்லையே அப்படின்னு. ஐயா நீங்களே சொல்லுங்கள் என்ன டைட்டில் வைக்கலான்னு. வேட்டைக்காரன் ஐயா நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னார். வந்து சொன்னேன், அத்தனை பேரும் இதே மாதிரி தான் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி வரையும் எல்லாருமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அது சந்தோஷமாகவும் அமைஞ்சு போச்சு. இந்த கதைக்கு ரொம்ப பொருத்தமாக இருந்துச்சு. அதாவது கிட்டத்தட்ட வேட்டைக்காரி அப்படிங்கிறது இது ஒரு 4 பாட்டு 5 பாட்டு எடுக்கலாம் அந்த படத்தை. இந்த படத்தோட ஓப்பனிங் மட்டும்தான் இந்த கதை. இதோட செகண்ட் பார்ட் வந்து 20% ஷூட்டிங் முடிஞ்சாச்சு. அடுத்து உடனே இதை ஆரம்பிக்கிறோம். பாட்டு கேட்டேன், 2 பாட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு அழகா, அதாவது மிருகங்களுக்கும் மனிதர்களுக்கும் இருக்கிற வேறுபாட்டை வித்தியாசப்படுத்தி அழகாக எனக்கு பாடல் வரிகள் எழுதி கொடுத்தாங்க. அதை ஐயா வாயில் சொன்னால் தான் அது அருமையாக இருக்கும். எனக்கு அந்த அளவுக்கு விளக்கமாக சொல்ல தெரியாது. அதாவது நம்ம பட்டா போட்டு வாழ்கிறோம், மிருகங்கள் காட்டுக்குள்ளே பட்டா போட்டு வாழ்கிறதில்ல. அந்த மாதிரி நிறையா தத்துவங்களை மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் உள்ள விஷயங்களை தத்துவத்தை சொல்லி அருமையாக இது பண்ணியிருக்காங்க. படம் நல்லா வந்திருக்கு. எல்லாம் வல்ல அந்த ஸ்ரீ சாம்பிராணி கருப்பர் புண்ணியத்தில் படம் ஓஹோன்னு வெற்றி அடையணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேடையில் இருக்கும் அத்தனை பெரியவர்களுக்கும், பத்திரிகை சார்ந்த நண்பர்களுக்கும், ஊடக நண்பர்களுக்கும் சபேஷ் முரளி அன்பான வணக்கங்கள். வேட்டைக்காரி 2 சாங்ஸ் பார்த்தோம். ரொம்ப நாள் ஆச்சு சார் இந்த மாதிரி பாட்டெல்லாம் கேட்டு. நிஜமாக சொல்கிறேன், அருமையான மெலடி இருந்தது பாட்டில். 2 சாங்லேயும், மற்ற சாங் கேட்க முடியல. ஐயாவோட வரிகள் ஃபஸ்ட்டு படத்தில் ஃபஸ்ட்டு சாங்கில் ரெண்டாவது சரணம் ரொம்ப பிரமாதமாக இல்லை, அதுக்காக ஃபஸ்ட்டு சரணம் வரி சரியில்லைன்னு சொல்ல, செகண்ட் சரணம் வரிகள் ரொம்ப அருமையாக இருந்தது கேட்குறதுக்கு. நிச்சயமாக அந்த ராம்ஜி அவர்கள் ரொம்ப அருமையாக மெலடி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அந்த டைரக்டர் கதையை சொல்லும்போது, பாட்டு பார்க்கும்போதும் நிச்சயமாக நமக்கு அந்த ஆர்வத்தை தூண்டுது, படம் வந்தால் பார்க்கணுன்னு தோன்றுறது. நிச்சயமாக பார்ப்பேன். நிறைய பேச விரும்பலை. எல்லாருக்கும் வணக்கம், நன்றி.
மேடையில் இருக்க பெரியவங்க எல்லாரையும் வணங்கிக்கிறேன். அரங்கத்துக்குள்ளே வாழ்த்து வருகை தந்திருக்கின்ற சினிமா நலம் விரும்பிகள் அனைவருக்கும், எங்களை வளர்த்து விட வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை ஊடகத்துறையைச் சேர்ந்த அத்தனை சொந்தங்களுக்கும், தயாரிப்பு நிறுவனம் கருப்பர் பிலிம்ஸ் குடும்பத்தார்களுக்கும், இயக்குனர் காளிமுத்து அண்ணா அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். ராம்ஜி சாருக்கு நான் ஸ்பெஷல் thanks சொல்லணும். ஏன்னா இந்த வேட்டைக்காரி மேடை வந்து எனக்கு ஒரு அற்புதமான மேடை. நான் நன்றி சொல்லக்கூடிய உலக மக்களின் ஒப்பற்ற கவிஞர், உலக தமிழ் மக்களின் ஒப்பற்ற கவிஞர் ஐயா கவிப்பேரரசு ஐயா அவர்களுடைய 4வது பாடல் நான் அந்த பாட்டு எனக்கு.
ஐயா அவர்கள் இயற்கை சார்ந்த விஷயங்கள், நான் பாடியிருக்கிற எல்லா பாட்டுமே ஒரு ஒரு முத்து முத்தான பாட்டு. எனக்கு கிடைச்ச முதல் வாய்ப்பு இடம்பொருள் ஏவல் அப்படிங்கிற ஒரு படத்தில் வையம்பட்டி வாழைக்குட்டி அப்படி ஒரு பாட்டு. வையம்பட்டி வாழைக்குட்டி தப்பாட்டம் போடு தோளத்தட்டி அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டு முழுக்க முழுக்க மலை மலை சார்ந்த மக்கள் வாழ்வியல், நம்ம இயற்கையை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு தத்துவார்த்தமான பாட்டு. அந்த பாட்டு எனக்கு கிடைச்ச முதல் பாட்டு. நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இரண்டாவது பாட்டு இடிமுழக்கம், மிக விரைவில் ரிலீஸ் ஆக போகுது. இடிமுழக்கத்தில் ரகுநந்தன் சார் இசையில் நான் அந்த பாட்டு நான் பாடியிருக்கிறேன். அது பாட்டு ரிலீஸ் ஆகலை, இல்லைன்னா அதில் ஒரு வரியை பாடியிருப்பேன். மூன்றாவது பாடல் வந்து ஐயா அவர்கள் ஒரு 100 பாடலை வச்சு ஒரு மிகப்பெரிய படைப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நாற்படு தேரல் அப்படின்னு. 100 இசையமைப்பாளர்கள், 100 பாடகர்கள், நிறைய பேர் அதில் வந்து அடையாளம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. அந்த இதில் வந்து எனக்கு ஒரு முக்கியமான பாடல், அந்த 100 பாட்டிலையும் எவ்வளோ பாடல்களை படைத்த கவிப்பேரரசு ஐயா அவர்களுடைய வரலாற்று பாடல் நான் இசையமைச்சு பாடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சு. நான் அந்த வேளையில் ஐயாவுக்கு நான் எப்போ என்னுடைய நன்றி அவருடைய பாதத்தில் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா சொல்லி தான் இந்த பாட்டு கூட, அந்த 4வது பாட்டு கூட எனக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிச்சு. நான் வந்து பொதுநலமாக ராம்ஜி சார் நிறையா படம் மியூசிக் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். சுயநலமாக எல்லா படத்துலையும் என்னைய பாட வைக்கணும்னு வேண்டிக்கிறேன். என்னங்க சார்? அதனால் ஐயாவுடைய வரலாற்று பாடல், மேற்கு தொடர்ச்சி மலை இழைச்சி போகும், மேகாட்டு மே மூச்சு வாங்கி போகும் அப்படிங்கிற ஒரு பாட்டு. எனக்கு எப்போல்லாம் மனசு துன்பமாக இருக்கோ அப்போல்லாம் அந்த பாடலை கேட்பேன், அந்த பாட்டை பார்ப்பேன். அந்த அளவுக்கு ஒரு ஆத்மார்த்தமான பாடல். 4வது பாடலை எனக்கு இந்த ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்த வேட்டைக்காரி குடும்பத்துக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மக்கள் எல்லாம் போய் தேட்டரில் படத்தை பாருங்கள், வாழ்த்துங்க, வளர்றோம்.
அந்த பாட்டில் ரெண்டு வரியை பாடுங்க.
ஐயோ,
போவோமா காட்டு பாடுங்கண்ணே.
பொடி நடையா போவோமா காட்டுக்குள்ள, அந்த பாட்டு மட்டும் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் லேட்டாக தான் வந்தேன், பாட்டு முடிஞ்சிருச்சு. ஆனால் ராம்ஜி சார் வந்து கடின உழைப்பாளி, நல்லா கம்போஸ் பண்ணியிருக்கேன். இந்த 2 பாட்டு தான் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இன்னும் நிறைய பாடல்கள் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் 2-3 பாட்டு நான் கேட்டிருக்கிறேன். அந்த ஒரு நம்பிக்கையில் தான் சொல்கிறேன், நிறைய படம் நீங்கள் மியூசிக் பண்ணுவீங்க, எனக்கும் பாட வாய்ப்பு தங்கன்னு வேண்டிக்கிறேன். மற்றபடி எல்லாருமே வாழ்த்துங்க, எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், ஐயா சொன்னாங்க பாட்டு எழுதி கொடுத்து, சார் இது யார் பண்ண எதாக இருந்தாலும் ஐயா கிட்ட தான் ஐடியா கேட்டுக்கிருவேன். அந்த அந்தோணிதாசன் ஒருத்தர் இருக்கார், நான் அதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டதில்லை, உண்மையை சொல்கிறேன். மீட்டர் சொன்னார், எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார். அவரை போடுங்க இந்த பாட்டுக்கு நல்லா இருக்கும். சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்கள்கிட்ட பேசினா பட்ஜெட்டு கொஞ்சம் இழுவரியாக வச்சா அந்த படத்தில் காமெடி சொல்கிற மாதிரி பட்ஜெட்டு இல்லை, நீங்கள் அவரை போடுங்க அந்த பாட்டுக்கு ஹிட் ஆகும் அப்படின்னு ஐயா சொல்லிட்டாங்க. அவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. 4 பேரையும் பாட மாட்டீங்க நீங்கள்.
நான் கண்டிப்பாக அந்த பாட்டை ஃபுல்லாக ஒரு முறை கேட்டு மறுபடியும் பாடுறேன். ஆனால் பட்ஜெட்டு கம்மியான
அது அவர் அந்த பாட்டு பாடலையே.
வாங்க மேடம், வாழ்த்துறேன் மேடம், வணங்குறேன் மேடம்.